ஏய், அவனும் உன் புள்ள தானே, அவன் மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கா உனக்கு? அவனை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க, வேண்டான்னு ஒரு வார்த்தை சொல்றியா நீ?
ஏய் பாப்பா.
சார் சார் வேண்டாம் சார்.
ஐயோ, கூட்டிட்டு போகாதீங்க ஐயா. ஐயோ முத்து,
விட்டுருங்க சார் அவனை, தயவு செஞ்சு விட்டுருங்க sir. Sir sir please sir. Sir சொன்ன கேளுங்க சார். சார்
இந்த வயசுலயே இந்த பையனுக்கு இந்த நிலைமை. சீர்திருத்த பள்ளிக்கெல்லாம் போனா இவன் வாழ்க்கை என்ன ஆகுறது?
அண்ணாமலை நல்ல மனுஷன், அவர் பையன் இப்படி பண்ணிட்டானே.
அவனுக்கு இந்த வயசுலயே கோவம் ரொம்ப அதிகமா வருது. இவன் அப்பப்போ ரவுடி மாதிரி நடந்துப்பான். அப்போவே நினைச்சேன்
அந்த பையன் ரவுடி எல்லாம் இல்ல, அவன் கோவப்பட்டாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும்.
அண்ணாமலை இருக்கிற இடம் தெரியாம இருந்தாரு. இந்த பையன் இந்த வயசுல இவ்வளவு பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துட்டானே.